Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளாக ஈஸியாக நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe எப்போ செய்யணும்னு நினச்சாலும் சரி சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு உரல் எடுத்துக்கோங்க. உரல் இல்லைன்னா நார்மலாக நீங்கள் மிக்ஸி ஜார்லேயே அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா வந்து இடித்து எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் அரைச்சிங்கன்னா ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி பல்ஸில் ரெண்டு மூணு தடவை அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சரியாக இருக்கும். மற்றபடி உரலில் இடித்து எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டும் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் உரலில் இடித்து எடுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி இடிச்சிட்டு தனியாக இதை எடுத்து வேறு ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது செய்கிறதுக்காக வந்து இன்னொரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நல்ல ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை, இது வந்து வறுத்த வேர்க்கடலை. நீங்கள் நார்மலாக வறுக்காத வேர்க்கடலையும் கூட சேர்க்கலாம். ஆனால் வந்து வறுக்காத வேர்க்கடலை எடுத்திங்கன்னா கொஞ்சம் வறுப்படுறதுக்கு டைம் எடுக்கும். வறுத்த வேர்க்கடலைனால நான் தோல் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். வறுக்காத வேர்க்கடலைனா அப்படியே சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த முந்திரி பருப்பு சேர்க்குறதா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துட்டு இந்த பருப்பு எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் இது கூட சேர்க்கறதுக்கு நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சு இந்த பூண்டு மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு மசாலா அரைக்கிறப்ப வந்து நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நல்லா காரம் அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா, இல்லை நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கனாலே சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து மசாலா சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு இப்போ இது கூட இரநூத்தி ஐம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் மூணு கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. பொரி சேர்த்துட்டு பரட்டும் போது வந்து ஸ்டவ் அந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. மசாலா பச்சை வாசனை போனதும் பொரி சேர்க்குறப்பே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே பரட்டி எடுத்துக்கோங்க. அடுப்பு ரொம்ப சூடில் இருக்கும்போது அப்படியே பொரி போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் பொரி வந்து சொத சொதன்னு ஆகிடும். அதை சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே அந்த மசாலாவோட சேர்த்து பரட்டி எடுத்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். மசாலா நல்லா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி பொறுமையாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணதும் கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சாட் மசாலா சேர்த்து கலந்துக்கோங்க. சாட் மசாலாலையும் உப்பு இருக்கும், பொரிலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் நான் உப்பே சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் தாராளமாக மசாலாவோட சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம், முதலே சேர்க்க வேண்டாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சுட சுட சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாக சிம்பிளாக ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டுன்னு ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரியே நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.